யாரோ மனதிலே ஏனோ கனவிலே.
மாமா, அத்தை, என்னங்க கோயில் தீர்த்தம்? இதை உங்ககிட்ட பூசாரி கொடுக்க சொன்னாரு. எங்க கிட்ட எதுக்கு எடுத்துட்டு வர? வீட்டுல தெளிச்சு விட்டுட்டு எல்லாருக்கும் கொடு. வீட்டுல பெரியவங்க நீங்க, முதல்ல நீங்க எடுத்துட்டு தாங்க, அதுக்கப்புறம் எல்லாரும் குடிக்கிறோம். நீங்க மூணு பேரும் மாசமா இருக்கீங்க, கோயிலுக்கு போயிருக்கீங்க, முதல்ல நீங்க தானே குடிக்கணும். இல்ல அத்தை, வீட்டுல பெரியவங்க நீங்க, நீங்க தான் ஃபர்ஸ்ட் குடிக்கணும். அதனாலதான் உங்ககிட்ட எடுத்துட்டு வந்தோம். இந்தாங்க பிடிங்க. சொன்னா கேட்க மாட்டியே. சரி கொடு. ஏங்க இந்தாங்க.
இந்தாம்மா, வீட்ல இருக்கிற எல்லாருக்கும் கொடு.
சரிங்க மாமா, நான் கொண்டு போய் எல்லாருக்கும் கொடுத்துட்டு வந்துடுறேன்.
பெர்சியம்மா, உங்களை தான் தேடி வந்தேன். ஒரு நிமிஷம் நில்லுங்க.
என்ன பார்க்கவா? எதுக்கு முனுசாமி?
உங்க மூணு பேருக்கும் குங்குமப்பூ வாங்கிட்டு வந்தேன். உங்க ரூம்ல வச்சிருக்கேன், அதை மறக்காம எடுத்துக்கோங்க. குங்குமப்பூவா? அது எப்படி உனக்கு கிடைச்சது? இந்த ஊருக்குள்ள அதெல்லாம் கிடையாதே. ஐயா, இந்த ஊருக்குள்ள அதெல்லாம் எந்த கடையிலயும் கிடையாதுதான். ஆனா வெளியூர்ல இருந்து ஒரு ரெண்டு பேர் வந்தாங்க, அவங்க கிட்ட இருந்து தான் வாங்கினேன். அதான் பத்திரமா இருக்கட்டுமேனு அம்மா ரூம்ல கொண்டு போய் வச்சிருக்கேன். அம்மா, நீங்க ஒரு டப்பா எடுத்துட்டு மிச்சத்தை அவங்க கிட்டயும் கொடுத்துருங்க.
ஆ சரிங்க அண்ணே.
நல்லா பால்ல போட்டு சாப்பிடுங்க, அப்பதான் பிறக்க போற குழந்தை தெக்கச்சவைன்னு அழகா பிறக்கும். ஏன் முனுசாமி, வெளியூர்ல இருந்து எந்த பொருளும் நம்ம ஊருக்குள்ள விற்க வர மாட்டாங்களே, அது எப்படி எனக்கு தெரியாம வந்திருக்க முடியும்? தெரியல ஐயா, ஒருவேளை உங்களை பத்தி அவங்களுக்கு தெரியாதோ என்னமோ. ஏதோ தப்பா இருக்கே. சடனா தலை வேற சுத்துதா.
அத்தை கொடுங்க, தீர்த்தத்தை நான் எல்லாருக்கும் கொடுத்துட்டு வந்துடுறேன். ம் சரிம்மா. ஐயோ மாமா!
காவியா, தீர்த்தத்துல யாரோ எதையோ கலந்துருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு விஷம்னு நினைக்கிறேன்.
என்னங்க சொல்றீங்க? விஷமா?
அது குடிச்சதுனாலதான் எனக்கு தலை சுத்துதுன்னு நினைக்கிறேன். வீட்டுல இருக்கிற சாப்பாடை யாரும் சாப்பிட வேண்டாம், எல்லாத்தையும் குழி தோண்டி புதைச்சிருங்க. புதுசா சமைச்சுக்கோ. டேய் முனுசாமி, என்ன பாத்துட்டு நிக்கிற? வண்டி எடு. ஆ சரிங்க ஐயா, இதோ எடுக்கிறேன்.
ஏங்க விஷம்னு சொல்றீங்க, இவ்வளவு தைரியமா பேசிக்கிட்டு இருக்கீங்க? நானும் உங்க கூட வரேன்.
நான் தீர்த்தத்தை கொஞ்சமா தானே குடிச்சேன், எனக்கு எதுவும் ஆகாது. வீட்டுல உள்ள யாரும் எதையும் சாப்பிட வேண்டாம். நீ வீட்டுல உள்ளவங்களை பத்திரமா பாத்துக்கோ, நான் வந்துடுறேன்.
இல்ல இல்ல இருங்க, நானும் வரேன்.
காவியா, சொன்னா கேளு, வீட்டுல உள்ளவங்களை பத்திரமா பாத்துக்கோ. என்ன எனக்கு பாத்துக்க தெரியும். முனுசாமி, வண்டி எடு.
ஓடும் மேகங்கள் ஓய்வு கொள்ளலாம், மழையாய் பொழிந்தே தன் பாரம் தீர்க்கலாம். அழுதால் கூட தீரா சுமையே, காதல் தீய கருகும் இமையே.
காதல் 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 இனித்திடும் நரகம்.
ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு ரெடியா இருன்னு சொல்லிட்டு போனா இப்படி படுத்துட்டு விட்டத்தை பார்த்துட்டு இருக்க.
பின்ன உன் மூஞ்சி பார்க்க சொல்றியா? ஆளை மூஞ்சி முகரை பாரு. ஃபர்ஸ்ட் நைட் ஃபர்ஸ்ட் நைட் இங்க பாரு, நமக்கு நடந்ததுக்கு பேர் கல்யாணமே இல்ல.
அத நீ வேணா கல்யாணம் இல்லைன்னு சொல்லலாம், ஆனா என்னால அப்படி நினைக்க முடியாது.
அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? என்னாலலாம் உன்னை புருஷனா ஏத்துக்கவே முடியாது.
என்னடி பழி வாங்குறியா?
அப்படி கூட வச்சுக்கோ. கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு கேட்டதுக்கு என்னை எப்படி அழ வச்ச?
ம் மேடம் அதுக்கு ரிவெஞ்ச் எடுக்கிறீங்க. இங்க பாரு ஷாலு, ரிவெஞ்ச் எடுக்கிற டைம் இது இல்ல. ஒருவேளை உனக்கு பழி வாங்கணும்னு தோணுச்சுன்னா பழி வாங்கு, ஆனா ஃபர்ஸ்ட் நைட் முடிச்சிட்டு அதுக்கப்புறம் பழி வாங்கிக்கோ.
மூடிட்டு வெளியே போய் படு.
என்னது வெளியே போய் படுக்கணுமா? மேடம் இதுக்கப்புறம் உங்க மேல எனக்கு ஆல் ரைட்ஸ் இருக்கு, அப்படிலாம் போக முடியாது.
சரி, அன்னைக்கு படுத்த மாதிரி ஒரு ஓரமா கட்டில் கடியில படுத்துக்கோ.
என்னது கட்டில் கடியில படுக்கணுமா? அடியே என்ன விளையாடுறியா? அங்க தாலி கட்டும் போது வேணான்னு சொல்லிருக்க வேண்டியதானே?
மிஸ்டர் கருவாயா, நான் வேண்டான்னு தான் சொன்னேன். ஆனா நீங்க தான் பல சென்டிமெண்ட் டைலாக்லாம் பேசி என் கழுத்துல கட்டிட்டீங்க. அதுக்கு நான் என்ன சார் பண்ண முடியும்?
எல்லாம் எனக்கு தேவைதாண்டி. என் புத்திய செருப்பாலையும் அடிக்கணும். எங்க அம்மா அன்னைக்கு சொல்லுச்சு, பொம்பளை பிள்ளைங்களை நம்பாத, பொம்பளை பிள்ளைங்களை நம்பாதன்னு. நான் தான் கேட்கவே இல்ல. ஏண்டி உன்னை சின்ன வயசுல இருந்து லவ் பண்ணிட்டு இருக்கேன். காலேஜ் படிக்கும் போது அவன் அவன் லவ் பண்ற பொண்ண பீச்சுக்கு பார்க்குன்னு கூட்டிட்டு ஜாலியா சுத்துவான். அட்லீஸ்ட் மாசத்துக்கு ஒரு முறை அவுட்டிங் போயிட்டு வருவாங்க. அது கூட இல்லைன்னா பக்கத்துல இருந்து பார்த்து சிரிச்சு ஒரு ஜாலியா பேச்சாது இருக்கும். ஆனா நமக்குள்ள எதுவும் இருந்ததில்ல. லவ் பண்றேன்னு இன்டைரக்டா ரெண்டு மூணு தடவை சொல்லியிருக்கா, அவ்வளவுதான். அதுக்குதான் அதுக்குதான் உன்னை கல்யாணம் பண்ணாம இருந்தேன். உன்னை கட்டிக்கிட்டா எனக்கு எந்த ஹாப்பினஸும் கிடைக்காது.
அட பாவி, அப்ப இதுக்கு தான் என்ன கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொன்னியா?
வேணா உன் மேல இறக்கப்பட்டு அங்க இருந்து உன்னை காப்பாத்தணுங்கிறதுக்காக உன்னை கல்யாணம் பண்ணிட்டேன். ஆனா நீ பாரு என்னை இப்படி காக்க வைக்கிற.
ஏண்டா தாலி கட்டுற முன்னாடி வரைக்கும் நீ பாட்டுக்கு என்ன கண்டுக்காம தானே இருந்த?
அது காமு, இது காபி.
என்ன காமு காப்பியா?
அதாண்டி காமுனா கல்யாணத்துக்கு முன்பு, இது கல்யாணத்துக்கு பிறகு.
அப்பவும் இப்பவும் எதுவும் மாறல. அந்த கருப்பு கயிறெல்லாம் என்னால தாலியை ஏத்துக்க முடியாது.
ஓ அப்படியா? சரி ஒண்ணு பண்ணு, அது உன்னால தாலியா ஏத்துக்க முடியாதுன்னா அதை கழட்டி தூக்கி வீசிரு. என்னடி பாக்குற? கழட்டி தூக்கி வீசு.
டேர்ம, இல்லாத கயிறை எங்க இருந்து தூக்கி வீசுறது? அதெல்லாம் எப்போ தூக்கி போட்டாச்சு.
ரொம்ப நடிக்காதடி, அதெல்லாம் நீ தூக்கி போட்டிருக்க மாட்ட, எனக்கு தெரியும் உன்னை பத்தி.
டேய் கருவாயா, இன்னமும் அதை கழுத்துல கட்டிட்டு இருப்பேன்னு நினைச்சேன். அதெல்லாம் எப்போ தூக்கி போட்டுட்டேன். உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டதுன்னு உண்மைதான். அதுக்காக அந்த காட்டுக்குள்ள யாருனே தெரியாதவங்க முன்னாடி நடந்தா அதெல்லாம் எப்படி ஏத்துக்க முடியும்?
ஷாலு விளையாடாத, அதை மனசார தாலியா நினைச்சுதான் உன் கழுத்துல கட்டின. அதை மட்டும் நீ கழட்டி இருந்த.
அது கழுத்துல இருந்தா நீ உரிமை எடுத்துப்பேன்னு எனக்கு தெரியும். அதனாலதான் கழட்டி தூக்கி வீசிட்டேன்.
ஓ மேடம் கழட்டிட்டீங்க, இதை நாங்க நம்பணும். சரி அதை நானே செக் பண்ணிடுறேன்.
என்னது செக் பண்ண போறியா?
ஆமா, பொண்ணுங்க யூஸ்வலா தாலியை உள்ள போட்டு மறைச்சு வச்சிருப்பீங்கல்ல, அதான் இருக்கா இல்லையான்னு நான் ஒரு முறை செக் பண்ணிக்கிறேன்.
பலா, கிட்ட வந்து உன்னை கொன்றுவேன். பலா வேண்டாம்.
ஏய் டேய், இறக்கி விடுறா, என்னை இறக்கி விடு.
அதெல்லாம் முடியாது. கொஞ்ச நேரம் வாயை வச்சுட்டு சும்மா இரு. நான் கட்டின தாலிய நீ கழட்டிட்டியா இல்லையான்னு இப்ப தெரிஞ்சே ஆகணும்.
அதான் சொன்னல, கழட்டிட்டேன்னு.
அதாண்டி உன் பேச்சுல எனக்கு நம்பிக்கை இல்ல. நான் ஒரு முறை செக் பண்ணிக்கிறேன்.
டேய் தாலி உள்ளதான் இருக்கு.
அதான் எனக்கு தெரியுமே,
என்னது தெரியுமா?
எந்த சூழ்நிலை வந்தாலும் நீ அதை கழட்ட மாட்டேன்னு எனக்கு தெரியும்.
ஆ, அப்படிலாம் இல்ல. அந்த அம்மா சொன்னாங்கல்ல, இது தாலி, இதை மதிக்கணும், அப்புறம் தாலி கழட்டினா புருஷன் உயிருக்கு ஏதாவது ஆபத்து வரும்னு சொல்லுவாங்க. நீ செத்து போயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் கழுத்துல போட்டிருக்கேன்.
ஓ அப்படியா? அப்படிலாம் நீங்க ஒண்ணும் எனக்கு பாவம் பார்க்க வேண்டாம். கழட்டி தூக்கி எறி.
அதெல்லாம் முடியாது, போடா.
நீ தாலியை கழட்ட மாட்டேன்னா என்ன புருஷனா ஏத்துக்கிறதா தானே அர்த்தம். அப்போ புருஷங்கிற உரிமைய நான் எடுத்துக்கிறதுல என்ன தப்பு இருக்கு?
ஒரு தப்பும் இல்லை. ஆனா எனக்கு தான் கூச்சமா இருக்கு. பாலா, எனக்கு இதெல்லாம் தெரியாது.
தெரியப்படுத்திடுவோம்.
டேய் வேணாமே.
பொண்டாட்டி, இப்படிலாம் நீ சொல்லுவேன்னு தெரிஞ்சுதான் நான் கல்யாணமே வேண்டான்ட்டு இருந்தேன். நீ பாட்டுக்கு கல்யாணம் பண்ணுவ, அதுக்கப்புறம் எதுவும் பண்ண வேண்டான்னு என்ன தள்ளி வைப்ப. உன்ன மாதிரி அழகான பொண்டாட்டி பக்கத்துல வச்சுட்டு என்னால கண்ட்ரோல் பண்ண முடியுமா சொல்லு?
டேய் அதுக்கு
இப்ப தாலி கட்டி உன் புருஷன் ஆகிட்டேன், அதனால என்னோட உரிமைய நான் எடுத்துக்க போறேன்.
பாலா, பர்மிஷன் இல்லாம ஒரு பொண்ணு தொடுறது தப்பு.
ஆமாமா, ஒரு பொண்ணை தொடுறது தப்புதான். ஆனா நீதான் என் பொண்டாட்டியாச்சே.
எனக்கு பயமா இருக்குடா.
என்னடி பயம்? அதான் நான் இருக்கேன்ல, நான் பாத்துக்கிறேன்.
நீ இருக்கிறதான் பயமே.
இங்க பாருடி செல்லம், இந்நேரம் இந்த விஷயம் காட்டுத்தீயா பரவி நம்ம வீட்டுக்கே தெரிஞ்சிருக்கும். உங்க அம்மாவும் எங்க அம்மாவும் தெருவுல நின்னு முடிய பிடிச்சிட்டு சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. கல்யாணம் பண்ண கையோட ஒரு குழந்தைய பெத்து அவங்க கையில கொடுத்துட்டோன்னு வை, அதுக்கப்புறம் அந்த பிரச்சனையெல்லாம் ஒண்ணுமே இல்லாம போயிரும்.
நீ என்ன சொன்னாலும் என்னால ஏத்துக்க முடியாது. இறக்கி விடுறா, இறக்கி விடு. டேய் விடுடா.
<laughs> முடியாது செல்லம், இவ்ளோ அழக பக்கத்துல வச்சுட்டு ரசிக்க கூடாதுன்னு சொன்னா எப்படி? உன் மொத்த அழகும் வேஸ்ட் ஆயிரும்ல.
ஏண்டா கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் ஒண்ணுமே தெரியாத அம்மாஞ்சி மாதிரி இருந்துட்டு இப்ப அண்ணியன் மாதிரியே நடந்துக்கிறேன்.
அண்ணியன் இல்லடா, Remo. R E M O Remo.
Bala, கையை விடு.
ஓடுறியா? இதுவும் நல்லதா இருக்கு.
எங்கடி ஓடுற?
பாலா விடுடா.
நீ விடுன்னு சொல்றதே இப்படி போதை ஏத்துதே.
ஏய், நேத்து வர ஒழுங்கா தானே இருந்தா, இப்ப என்ன?
Because இப்போ நீ என்னோட பொண்டாட்டி, எனக்கு எல்லா ரைட்ஸும் இருக்கு.
ஆனா என் பர்மிஷன் இல்லாம நீ.
அடிச்சி நிறுத்து, எப்ப பார்த்தாலும் இதையே சொல்லிக்கிட்டு.
இல்லடா, இப்ப தானே தாலி கட்டியிருக்கேன், இன்னும் கொஞ்ச நாள் போகட்டுமே, நம்ம ரெண்டு பேரும் பேசி பழகி அதுக்கப்புறம் இதெல்லாம்.
எனது பேசி பழகியா? அடியே, நீ வயசுக்கு வந்து பாவாடை தாவணி கட்டினதுல இருந்து உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அப்ப இருந்து இப்ப வர உன்னை பாத்துக்கிட்டு இருக்கேன். நீ எந்த நேரத்துல எப்படி பேசுவேன்னு எனக்கு நல்லா தெரியும். இப்ப கூட உன் வாய் தான் வேணான்னு போய் சொல்லுது. உன் கண்ணு எனக்காக என்னோட ஸ்பரிசத்துக்காக ஏங்கிக்கிட்டு இருக்கு. என்னடி நான் சொல்றது சரிதானே?
அதெல்லாம் இல்ல.
எங்க என் கண்ணை பார்த்து சொல்லு. என்னடி கண்ணை பார்த்துட்டு அமைதியா இருக்கா? நான் சொன்னது சரிதானே?
இல்ல இப்பவே.
உனக்கு இப்ப என்ன தயக்கம்? செல்லம், சடனா கல்யாணம் ஆயிருச்சு, அதுக்காக நீ தனியா படு நான் தனியா படுக்கிறேன்னு சொல்லி இதெல்லாம் தள்ளி போடுறதுக்கு இது ஒன்றும் டிவி சீரியல் கிடையாது. இவ்வளோ அழகான பொண்டாட்டிய பக்கத்துல வச்சுட்டு என்னால தள்ளி படுக்கலாம் முடியாது.
என்ன உனக்கு அவ்வளோ பிடிக்குமா?
ம், ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எவ்வளோ பிடிக்கும்னு இன்னைக்கு நைட் ஃபுல்லா தெரிஞ்சுப்ப. என்ன ஸ்டார்ட் பண்ணலாமா?
ம்.
அப்பாடி, ஒரு வழியா ஓகே சொல்லிட்டேன்.
பூவோடு உரசும் பூங்காற்றைப் போலே சீரோடு அணைத்தால் அது சைவம். வேரோடு வளைக்கும் புயல் காற்றைப் போலே மார்போடு இழுத்தால் அது அசைவம். புல்லில் வந்து விழும் தூறலை போல் ஒரு பெண்ணின் மீது கை தீண்டுவது சைவம். கரையை மீறுகின்ற வெள்ளத்தை போல் ஒரு பெண்ணை சேர்ந்து எல்லை தாண்டுவது அசைவம். பெண் கூந்தல் மீது பூவாகட்டா உன் கூந்தல் கலைத்து.
ரொம்ப ஃபோர்ஸ் பண்ண மாதிரி இருந்திருந்தா சாரி.
சி, அப்படிலாம் தோணல.
நீ ஹாப்பி தானே?
ஏன் என்னோட ஹாப்பினஸ் என் முகத்தில் தெரியலையா என்ன?
அதெல்லாம் தெரிஞ்சது, இருந்தாலும் கேட்க வேண்டியது என்னோட கடமை இல்ல.
டேய், இதோட எனக்கு கழட்டி விட்டுட்டுலாம் போயிட மாட்டல?
லூசு, என் மேல அவ்வளோ டவுட்டா?
இல்லை, ஏதோ ஆர்வத்தில் பண்ணிட்டேன்னு சொல்லி கழட்டி விட்டுட்டேனா?
ஏ லூசு, இப்போ நீ என் பொண்டாட்டி, அப்படிலாம் கழட்டி விட மாட்டேன். ஒருவேளை அவசரப்பட்டு கல்யாணத்துக்கு முன்னாடி இது நடந்திருந்தா கூட நான் உன்னை கழட்டி விட்டுட்டு போகணும்லாம் நினைச்சிருக்க மாட்டேன். ஏண்டி என் மேல நம்பிக்கை இல்லையா?
அப்படிலாம் இல்லை, சும்மா கேட்டேன்.
இப்படி சும்மாலாம் இன்னொரு தடவை கேட்கக்கூடாது. அப்புறம் மறுபடியும் மறுபடியும் இதே நடந்து நீ சீக்கிரம் அம்மா வாங்குற நிலைமை வந்துடும்.
எனக்கு ஓகே தான்.
பாரா, I love you too.
I love you Bala.
செம்ம டயர்டா இருக்கு மச்சான். டயர்டா இருக்கா? காலையிலயே அப்படி என்னத்தை வெட்டி முறிச்சேன்? அது அது வந்து இப்ப என்னத்துக்கு நீ காலைல கோலம் போட்டுட்டு இருக்க? என்னன்னு சொல்லு. நீ சின்ன பையன், உனக்கு விவரம் பத்தாது. என்னடா ஆட்டம் கொஞ்சம் ஓவரா இருக்கு? அதான் சொன்ன மச்சான், நீ சின்ன பையன், உனக்கெல்லாம் விவரம் பத்தாது. போடா குட்டி பையா, போ போ, ஏதாவது சொப்பு ஜாமா இருந்தா விளையாடு. அட நாய், இப்ப என்னதுக்கு இப்படி சீனை போடுற? மச்சான் சீன் இல்ல, இதெல்லாம் உனக்கு சொன்னா புரியாது, நீ சின்ன பையன்டா. ரைட்டு, நேத்து மோகினி பிசாசு அடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன், அதான் இப்படி பல்ல காட்டிட்டு இருக்க. இரு, பெரியவங்களை கூப்பிட்டு மந்திரிக்க சொல்றேன். டேய் டேய், அடிச்சது மோகினி பிசாசு இல்ல. ஓ, ஷாலு தூக்கி போட்டு மிதிச்சாலாம், அதுக்கா இப்படி பல்ல காட்டிட்டு இருக்க? அடிச்சி அது இல்லடா. எருமை எருமை ஒண்ணு சொல்லு, இல்லைன்னா வழி விடு. மகா வேற காலையில இருந்து காணோம். டேய், எங்கேயாவது காட்டுக்குள்ள போயிருக்க போறா. சீச்சி, அங்கெல்லாம் போகிறதுக்கு வாய்ப்பு இல்ல. அந்த அம்மாட்ட கேட்டா தெரியும்னு நினைக்கிறேன். நான் போய் கேட்டுட்டு வரேன். சரி குட்டி பையன், பார்த்து போயிட்டு வா. ஏதோ சரியில்லையே. டேய் உண்மையை சொல்லு, நேத்து அப்படி என்னதான் நடந்துச்சு? மச்சான், நடக்க வேண்டியதெல்லாம் நல்லபடியா நடந்துருச்சு. எப்படிரா? டேய், கல்யாணம் ஆகி ஒரு நாள் தான்டா இருக்கு. அதான் சொன்னல, நீ குட்டி பையன், உனக்கு விவரம் பத்தாது. அட பாவி. இல்ல இல்ல, என்னால இதை நம்ப முடியல. ஷாலும் இதுக்கெல்லாம் சம்மதிச்சிருக்க மாட்டா. டேய், ராஜா கைய வச்சா அது ராங்கா போகுமாடா? அட பாவி, லவ் இல்ல லவ் இல்லன்னு சொல்லிட்டு கல்யாணத்தையும் பண்ணி இப்படி ஒரே நாள்ல ம் கொடுத்து வச்சவன்டா நீ. அதுக்கெல்லாம் மச்சான் ஒரு ராசி வேணும். கண்ணீர் ராசி உள்ள வேண்டான்னா காதல் கலையில் வல்ல வேண்டா. போதும், நிறுத்திக்கோ. நான் போய் என் பொண்டாட்டி பார்த்துட்டு வரேன். அங்க போய் சும்மா தானே இருக்க போறேன். டேய், ரொம்ப ஓவர் ஆட்டம் போடுறடா. மச்சான், இது கூட பண்ணலாம் எப்படி? நேத்து நடந்ததுக்கு இந்நேரம் நான் பட்டாசு வெடிச்சு கொண்டாடி இருக்கணும். அடிச்சி முதல்ல பேச்சு நிப்பாட்டு. என்னம்மா நீங்க இங்க வரீங்க? மக உங்க கூட இல்லையா?
என் கூட தான் இருந்தா, பயப்படாத, குளத்துல குளிச்சிட்டு இருக்கான்.
என்னது குளத்துலயா?
ஆமாப்பா, வெயில் மேல ஏறதுக்குள்ள மூலிகை அரைச்சிட்டு போலாம் நான் விட்டுட்டு வந்துட்டேன். நீ போய் அவளை பாத்துக்கோ.
ம் சரிங்கம்மா.
வீட்டுக்கு பின்னாடி உள்ள குளங்கிறனால யாரும் வர மாட்டாங்க. இருந்தாலும் அந்த கதவு மட்டும் லாக் பண்ணிக்கோங்க. அவ குளிச்சு முடிச்சதும் எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வா. இன்னைக்கே வைத்தியத்தை ஆரம்பிச்சிடலான்னு ஐயா சொல்லிட்டாரு.
ம் சரிங்கம்மா, நான் கூட்டிட்டு வரேன். சரி பாலா, நான் போய் மகாவை பார்த்துட்டு வரேன். ஓகேடா குட்டி பையன், பார்த்து பத்திரமா போயிட்டு வா. டேய் டேய், ரொம்ப பண்ணாத. சரி மச்சான், நீ கிளம்பு, என் பொண்டாட்டி வரா. ம் வாழ்வு தாண்டா உனக்கு, வைத்தறிச்சல் படாத, போ போ. ம் அப்படியே பட்டுட்டாலும் வா ஷாலு குட்டி, இப்போ ஒண்ணுதான் எதிர்பார்த்துட்டே இருந்தேன். எனக்கு சூடா ஒரு கப் காஃபி எடுத்துட்டு வா பார்க்கலாம்.
காஃபியா? எதுக்கு? உன் மூஞ்சில ஊத்தவா?
ஏ செல்லம், இப்ப எதுக்கு கோவப்படுற? ஓ, காலையில அத்தா உன்னை கவனிக்கலங்கிறதுக்காக கோவப்படுறியா? இப்ப கவனிச்சிடுறேன்.
மண்ணாங்கட்டி ஆளை மூஞ்சி முகரி பாரு. போய் காஃபி வாங்கிட்டு வா, எனக்கு ரொம்ப தலைவலியா இருக்கு.
என்னது, காஃபி நான் வாங்கிட்டு வரணுமா? ஏய், நான் உன் புருஷன்டி.
அதுக்காக நான் வேலை செய்யணும்னு ஏதாவது எழுதி வச்சிருக்கேன் என்ன? அப்படிலாம் என்னால பண்ண முடியாது. எனக்கு காஃபி எடுத்துட்டு வா, தலை ரொம்ப வலிக்குது.
காஃபி நான் எடுத்துட்டு வரணுமா?
அட ஆமாடா, ஒரு முறை சொன்னா உனக்கு புரியாதா?
ஏண்டி நைட்டு ஃபுல்லா டிஸ்கோ சாந்தி மாதிரி பேசின, விடிஞ்சதும் இப்படி விஜய் சாந்தி மாதிரி கத்துற.
இந்த பஞ்சு டைலாக் மட்டும் குறைச்சலே இல்ல. டேய் தலை வலிக்குதுடா, போய் காஃபி எடுத்துட்டு வா.
போய் தொலைறேன். புருஷனான பிறகு எனக்கு மரியாதை கிடைக்கும்னு நினைச்சேன். ஹம், அதெல்லாம் இந்த ஜென்மத்துல நடக்காது.
அதான் தெரிஞ்சிருச்சுல, தயவு செஞ்சு போய் காஃபி எடுத்துட்டு வரியா?
அட இருடி, வந்ததுல இருந்து நீ ஒருத்தி காஃபி காஃபின்னு கத்திக்கிட்டு போய் எடுத்துட்டு வரேன்.
ஓடுகிற தண்ணியில உரசி விட்ட சந்தனத்தை சேர்ந்துச்சோ சேரலையோ சிவப்பு மச்சான் நெத்தியில.
அட நம்ம பொண்டாட்டி வாய்ஸ். இந்த யுவன் சோ இவ இப்படி குளிச்சுட்டு இருப்பான்னு தெரியாம இங்க வந்துட்டோமே. குளிக்கிறது வேற யாரும் இல்லையே, உன் பொண்டாட்டி தானே, அதெல்லாம் உனக்கு உரிமை இருக்கு.
ஐயோ குளிர வேற ஆரம்பிச்சிருச்சு, சீக்கிரம் குளிச்சுட்டு வெளியே போகணும்.
ஹம், சொந்த பொண்டாட்டிய தூரத்துல இருந்து சைட் அடிக்கிறதும் ஒரு தனி சுகம்தான். இவளுக்கு நீச்சல் வேற தெரியாது. கரையில உட்காந்து குளிச்சுட்டு வருவான்னு பார்த்தா இப்படி தண்ணிக்குள்ள முங்கி எந்திரிச்சிட்டு இருக்கான். வரட்டும், அப்புறம் கவனிச்சுக்கலாம். இப்ப எதுக்கு அங்கேயும் இங்கேயும் திரும்பி பார்த்துட்டு இருக்கா? ஒருவேளை கடவுளே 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 கடவுளே, யுவன் கண்ட்ரோல் கண்ட்ரோல்.
வில்லேஜ் தான் வில்லேஜ் தான். இப்படிலாம் நம்ம ஊருக்கு போனா இருக்க முடியுமா? இங்க இருக்கிற வரைக்கும் நல்லா என்ஜாய் பண்ணிக்கணும். என்ன அப்பப்போ இந்த தலைவலி வந்தாதான் ரொம்ப கடுப்பா இருக்கு. சொர்க்கமே என்றாலும்
அது நம்ம ஊரை போல வருமா?
அட நீங்களா? நான் பயந்தே போயிட்டேன். எப்ப வந்தீங்க?
அது அது வந்துடா செல்லம், ஜஸ்ட் now, இப்பதான்.
ஓ இப்பதானா? இருங்க வரேன். ஏங்க பாத்தீங்களா?
ம், பாத்துட்டேன்டி.
சீனரி ரொம்ப செம்மையா இருக்குல்ல?
ம், சூப்பரா இருந்துச்சு.
இருந்துச்சா? என்ன உளறீங்க?
இல்ல இல்ல, சீனரி சூப்பரா இருக்குன்னு சொல்ல வந்தேன்.
இந்த மாதிரி இடத்துக்குலாம் அடிக்கடி வந்தா ரிலாக்ஸா இருக்கும். நம்ம ஊர்ல எல்லாம் எப்ப பார்த்தாலும் பொல்யூஷன். ஆனா இங்க பாருங்களேன், சுத்தி காத்து, குளிக்கிறதுக்கு கூட குளம் தான். எவ்வளவு ஜாலியா இருந்துச்சு தெரியுமா?
ம், அதான் பார்த்தனே, பாட்டெல்லாம் பயங்கரமா இருந்துச்சு.
நான் பாட்டு பாடினது உங்களுக்கு எப்படி தெரியும்? ஆமா, நீங்க எப்ப வந்தீங்க?
தெய்வன், நீ ரொம்ப நல்லவன் நினைச்சிட்டு இருக்காங்க. அதை அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கோ. பார்த்தது மட்டும் இவளுக்கு தெரியவே கூடாது.
ஏங்க உங்களை தான் கேக்குறேன், எப்ப வந்தீங்க?
அதான் சொன்னல புட்டி, ஜஸ்ட் now.
ம் சரி வாங்க போலாம்.
போலாம் செல்லம், அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட்.
என்ன?
நீ மஞ்சள் தேய்ச்சி குளிக்கும் போது ரொம்ப அழகா இருக்க. இந்த ஊரை விட்டு போகிற வரைக்கும் இங்கேயே வந்து குளிச்சுக்கோ.
இப்பதான் வந்தேன்னு சொன்னீங்க, நான் மஞ்சள் தேய்ச்சி குளிச்சது உங்களுக்கு எப்படி தெரியும்?
ஐயோ, திரும்பவும் வாயை விட்டு மாட்டிக்கிட்டோம். ம், நீ மஞ்சள் தேய்ச்சி குளிச்சது அப்படியே உன் முகத்துல பளிச்சுன்னு தெரியுது. அதை வச்சுதான் சொன்னேன், அப்படியே வாசனை ஆளை தூக்குது.
ஓ அப்படி, அப்போ நீங்க நான் குளிச்சதை பார்க்கல.
ஜி, என்னை பார்த்து என்ன நினைச்சா? நான் ஒன்றும் அப்படிப்பட்டவளாம் கிடையாது.
ஓ அப்படியா, நீங்க ரொம்ப நல்லவர் தான். மவனி, இப்ப நீ எப்படி மாட்டேன்னு மட்டும் பாரு.
என்ன செல்லம் அப்படி பாக்குற?
இல்லைங்க, கொஞ்ச நேரத்துக்கு நீங்க முன்னாடி வந்திருக்கலாம்ல, எனக்கு முதுகு தேய்க்கிறதுக்கு வசதியா இருந்திருக்கும். அது மட்டும் இல்ல, என் இடுப்புல ஒரு மச்சம் இருக்கு, அதை உங்ககிட்ட காட்டணும்னு ரொம்ப நாளா யோசிச்சுட்டு இருந்தேன்.
ஏது இடுப்புலையா? ஏ லூசு, உனக்கு இடுப்புல எல்லாம் மச்சமே கிடையாது, காலுக்கு கீழே தான்.
ம், காலுக்கு கீழே தான்.
அது அது வந்து மகா இருக்குமோன்னு ஒரு டவுட்டு.
யோ, முழுசா பார்த்துட்டு தானே?
ஜிஜி, நான் தான் சொன்னனே, நான் அப்படிப்பட்ட பையன்லாம் கிடையாது.
மவனி, உன்னை கொன்றுவேன். நானே வந்து கேட்டாலும் முடியாதுன்னு சீனை போட்டுட்டு இப்படி திருட்டுத்தனமா வேலையை பாக்குறேன்.
அது அது வந்து செல்லம், திருடி திங்கிற மாங்காக்கு தான் ருசி அதிகம்னு சொல்லுவாங்கல்ல. சாரிடி, முறைக்காத, நான் உன் புருஷன் தானே.
அதான் எனக்கு பிரச்சனையே. ஒரு குழந்தை இருக்கு, ஆனா நீ ஆடுற ஆட்டம் கொஞ்சம் கூட சரியே இல்ல.
எனது குழந்தையா?
ஆமா, மறந்துட்டியா? இப்படி ஒரு ஞாபக மருதி கேஸ எவன் தான் போலீஸ்க்கு எடுத்தானோ.
ஓ, இந்த ஜென்மத்துல இருந்து அந்த ஜென்மத்துக்கு டிராவல் ஆயிட்டியா?
என்ன உளறிட்டு இருக்க? இந்த ஜென்மம் அந்த ஜென்மம்னு லூசு லூசு.
யாரு யாரு நான் லூசா?
ஆமா, எவனாவது கட்டின பொண்டாட்டி இப்படி திருட்டுத்தனமா பாப்பானா?
ஏய் கத்தாதடி, அதான் சாரி கேட்டுட்டேன், விடு.
ம், சாரி கேட்டா மட்டும் பத்தாது, எனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி தரணும்.
சரி சரி வாங்கி தரேன், நீ அமைதியா இரு.
ம்.
கிட்ட நெருங்குன உனக்கு ஒரு பட்டம் கொடுக்கிற இருக்கு. திருடி தின்ன ருசி அதிகம்.
உன்ன பெத்தவள பார்த்தா கோயிலே கட்டுவன்.